இப்போ வந்து நம்ம நல்ல டேஸ்ட்டாக ஹெல்த்தியான நம்ம வந்து பாதாம் முந்திரி ஐஸ்கிரீம் தான் செஞ்சுருக்கோம். இந்த ஐஸ்கிரீம் வந்து வெயில் காலத்துக்கு நம்ம டேஸ்ட்டுக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்குது, அதே சமயம் நம்ம ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். இப்போ வந்து ஒரு பத்து இருபது பாதாம் எடுத்துக்கலாம். முந்திரி ஒரு பத்து எடுத்து, முழு முந்திரியாக இருந்தால் ஒரு பத்து எடுத்துக்கலாம், இல்லை உடஞ்சதை ஒரு இருபது பீஸ் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையுமே நம்ம வந்து கொஞ்சம் சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். இப்போ நம்ம வந்து பாதாம் இதை வச்சு வந்து ஐஸ்கிரீம் செய்கிறோம். இப்போ அதுக்கு வந்து கொஞ்சம் பால் ஒரு அரை லிட்டர் எடுத்துக்கலாம். அதனால் அந்த சைடு காஞ்சிட்ருக்கட்டும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து ஏலக்காயை கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பால் வந்து நல்லா கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற பாலில் வந்து நம்ம வந்து ஒரு நாலு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம இனிப்புக்கு தேவையான அளவு. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஜாஸ்தி வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து அதிகமாக சேர்த்துக்குங்க. இப்போ ஏலக்காய்க்கு வந்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா சூப்பராக இந்த மெத்தடில் நம்ம செய்கிறப்ப வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலே வந்து ஐஸ்கிரீம் ரெசிபிஸ்லாம் நம்ம வந்து பிஸ்கட் வச்சு குல்பி ஐஸ் இந்த மாதிரி ஐஸ்கிரீம்ஸ்லாம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்க்லாம் கீழே கொடுக்குற டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டாக செஞ்சுக்கலாம். நம்ம அந்த பத்து நிமிஷம் ஊறின பாதாம் வந்து தோலை உரிச்சிட்டு நம்ம முந்திரி பாதாம் அதை வந்து நம்ம ஏலக்காய் அரைச்சதுலேயே நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் ஒரு ரெண்டு சுற்று விட்டு அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் அந்த ஃபஸ்ட்டே பால் ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இங்கே நம்ம சர்க்கரை போட்டு இந்த பால் நல்லா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா காஞ்சி வந்துருச்சு. நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா நம்ம கொதிக்க விடணும், அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டு. இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த பாதாம் முந்திரி இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்மளுக்கு கொதித்து வரட்டும். நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி தான் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்குள்ளே உடனே உடனே வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு நல்லா காஞ்சி வந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா நம்மளுக்கு காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து டெக்கரேஷனுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் பாதாம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு டப்பாவில் க நம்ம ஊற்றி நல்லா ஃப்ரீசரில் வந்து நைட் ஃபுல்லாக வைக்கலாம். இல்லை ஒரு எட்டு ஒம்பது மணி நேரம் நம்ம வைக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம ஐஸ்கிரீம் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போட்டோம்னா உள்ளே போயிடும். இந்த மாதிரி இல்லைன்னா ஏர் டைட்டான பா கண்டெய்னர்லேயும் நீங்கள் போ ஊற்றி நம்ம நல்லா ஸ்டோர் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரீஸ் பண்ணி ஐஸ்கிரீமை ரெடி பண்ணிக்கலாம்.
இதுக்கு மேலே வந்து நம்ம டெக்கரேஷனுக்கு வந்து பாதாம் தூவி நம்ம பண்ணிக்கலாம். நீங்கள் இது குல்ஃபியாக செய்யணுன்னா நீங்கள் வந்து ஒரு டம்ளரில் போட்டு நம்ம அதை எப்படி செய்யறதுன்ட்டு நம்ம சேனல்லே போட்டிருக்கோம். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஐஸ்கிரீமாகவே நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இதுவும் நல்லாயிருக்கும். குல்ஃபியாக செய்கிறது ரொம்ப ஈஸி தான். நம்ம ஸ்டிக் வச்சு டம்ளரில் வச்சு நம்ம செய்கிறது. அதோட லிங்க்கு கீழே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம இப்படியேவும் நம்ம ஐஸ்கிரீம் மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும் வெயில் காலத்துக்கு. நம்ம கடையிலே அந்த ஐஸ்கிரீம் வாங்க தேவையில்லை. சிம்பிளாக பால் பாதாம் இருந்தால் நம்ம வீட்லேயே சூப்பராக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. Thank you.